VSV cinemas நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம captain vijayakanth அவர்களை பற்றி தான். captain vijayakanth அவர்களுக்கு வந்து நேற்று டெல்லியில் வந்து பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க. ஜனாதிபதி மாளிகையில் நம்ம நாட்டோட ஜனாதிபதி draupathi murmu அவருடைய தலைமையில் பிரேமலதா அவர்கள்கிட்ட வந்து இந்த பத்மபூஷன் விருதை வந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்தான். captain vijayakanth அவர்களை பற்றி சொல்லணுன்னா ஒரு நாள் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, அதுக்கு வந்து எண்டே கிடையாது, அவ்வளோ பேசலாம். நேற்று அந்த விருதை வாங்கும் போது கூட பிரேமலதா அன்னியார் அவருடைய முகம் கூட ஒரு சந்தோஷமாக இல்லை. அந்த விருது கையில் வாங்கும் போது கூட அவங்க கேப்டனை நினச்சி உள்ளுக்குள்ளே அவ்வளோ கஷ்டத்தில் தான் அவங்க வாங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த விருது கிடைச்சது மகிழ்ச்சியாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் கேப்டன் இல்லாதது எல்லாருக்குமே ஒரு கஷ்டம்தான். இந்த பத்மபூஷன் விருது வந்து கேப்டன் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது இந்த மத்திய அரசாங்கம் கொடுத்துருந்தா ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம், ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கோம். ஆனால் கேப்டன் மறைந்ததுக்கு அப்புறம் இந்த பத்மபூஷன் அவார்டை கொடுத்துருக்கிறது ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் ஒரு பக்கம் மகிழ்ச்சி தான். பத்மபூஷன் விருது வந்து கேப்டன் அவர்களுக்கு கொடுத்தது வந்து தமிழ் சினிமா துறை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு பெரிய பாக்கியமாக தான் நம்ம அதை பார்க்கணும். ஏன்னா captain vijayakanth அவர்கள் வந்து ஒரு சாதாரண மனிதர் இல்லை, இரும்பு மனிதர்னு சொல்லுவாங்களே, அதுக்கு மேலே சொல்லலாம். ஏன்னா மக்கள்கிட்ட அவருக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்குது. மக்கள் மேலே அவர் வச்ச அன்பு, பாசம் எல்லாமே இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம். நம்ம எத்தனையோ அரசியல் தலைவர்களை பார்த்துருப்போம், சினிமா துறையில் நிறைய பேரை பார்த்துருப்போம். ஆனால் கேப்டன் மாதிரி ஒரு ஆள் வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லை, இனிமேல் பார்க்கவும் முடியாது அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து கேப்டனை பற்றி சொல்லணுன்னா அவர் எந்த விருதுக்கும் ஆசைப்பட மாட்டார். அவர் நினச்சா இதை விட பெரிய விருதெல்லாம், இதை விட பெரிய விருது இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரியான விருதுக்கெல்லாம் அவர் பெருசாக ஆசைப்பட மாட்டார். அவரோட நினைப்பெல்லாம் ஒன்று தான், நம்ம நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு என்ன உதவி செய்ய. captain vijayakanth அவருடைய நினைவிடத்துக்கு போனாலேயே அது உள்ளே போகும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். ஏதோ நம்ம அது மாதிரி தான் அந்த இடம் இருக்குது, ஒரு கோவில் போல். கடவுளை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு வைப்ரேஷன் வரும்ல, அந்த வைப்ரேஷன்.
உண்மையிலேயே அது நான் உணர்ந்திருக்கேன். அதனால் நிறைய மக்களும் சொல்லியிருக்காங்க, சார் நம்ம எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், மனசில் எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ வேதனைகள் இருந்தாலும் கேப்டனோட கோயிலுக்கு வந்த உடனே எங்களுக்கு எல்லாமே மறந்து போயிடுது சார். ஒரு நல்ல குட் வைப்ரேஷன் வருது சார். இப்படி தான் மக்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன உதவி செய்யணும், இப்படி தான் ஒரு சிந்தனை இருக்கும். மக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, இதை விட ஒரு பெரிய விருது கொடுக்கணுன்னா என்ன விருது கொடுக்கலாம் கேப்டனுக்குன்னு கேட்கும்போது, என்ன சார் விருது, என்ன சார் விருது, அவர் மனசு தான் சார் பெரிய விருது அப்படின்னு சொல்லி நம்மளை ஆஃப் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. சொல்லப்போனால் உயிராக இருக்காங்க. கிட்டத்தட்ட கேப்டன் மறைந்து ஒரு கிட்டத்தட்ட 5 மாதம் ஆக போகுது. இன்னைக்கு வரைக்கும் கூட அந்த கேப்டன் நினைவிடத்தில் அவ்வளோ மக்கள் வராங்க. அது எங்கிருந்து வராங்கன்னு தெரில. நம்ம தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்கள், ஆந்திராவிலிருந்து, கர்நாடகாவிலிருந்து, கேரளாவிலிருந்து, அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு மக்கள் மலேசியா, ஸ்ரீலங்கா, துபாய், லண்டன், இந்த மாதிரி வெளிநாடுகள்லேருந்து கூட கேப்டன் சமாதியை பார்க்குறதுக்காக வராங்க மக்கள். அவங்களோட வேதனையை வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. நம்ம கேட்போம், என்னங்க கேப்டன் மேலே உங்களுக்கு இவ்வளோ பற்று, ஏன் இவ்வளோ அபிமானம் அப்படின்னு கேட்கும்போது, சார் என்ன சார் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, கேப்டன்னா எங்கள் உயிர் சார். நாங்கள் இருக்கிறது எல்லாமே எங்கெங்கேயோ ஒரு நம்ம பொழப்புக்காக வெளிநாட்டில் இருந்தாலும் எங்களுடைய மனசு ஃபுல்லாக கேப்டனாக தான் சார் இருப்பார். நாங்கள் உண்மையிலேயே வந்து நேற்று ஒருத்தர் சொன்னார், மலேசியாவில் வந்து கேப்டனுக்கு கோயில் கட்டணும். அதாவது நம்ம தமிழ் மக்கள் அங்கே இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து பேசிக்கிறது என்னென்னா, கேப்டனுக்கு வந்து எப்படியாவது மலேசியாவில் ஒரு கோவில் கட்டணும் இப்படின்னு பேசிக்கிறாங்கன்னா நேற்று என்கிட்ட ஒரு சொல்கிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம், சாதாரண விஷயமா? ஒரு எந்த பிரபலத்துக்கு இது மாதிரி சொல்லுவாங்க, எந்த அரசியல்வாதிக்கு இது மாதிரி சொல்லுவாங்க? ஆனால் கேப்டனுக்காக சொல்கிறாங்க. ஏன்னா அவர் செஞ்ச நன்மைகள், அவர் செஞ்ச புண்ணியங்கள், அவர் செஞ்ச தானங்கள், இதுதான் முன்வைக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் கூட நம்ம கேப்டனோட நினைவிடத்தில் போனீங்கன்னா மதியம் இலவச சாப்பாடு கிடைக்கிது. சாயந்தர வேளையில் போனால் ஸ்நாக்ஸ் தராங்க, ஜூஸ் தராங்க. இது மாதிரி பசின்னு போனாலே அங்கே வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு தான் நம்ம வெளியே வரணும். அப்படி தான் இது வரைக்கும் கேப்டன் நினைவிடத்தில் செஞ்சிட்ருக்காங்க. இது பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். அதுபோல் கேப்டனுக்கு வந்து இந்த பத்மபூஷன் விருது கிடைச்சது வந்து உலக தமிழ் மக்களுக்கு எல்லாருக்குமே கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. பத்மபூஷன் விருது கிடைச்சது உலக தமிழ் மக்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி தான்.
நிஜ வாழ்க்கையில் கூட அவர் கோவப்படுவாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கோபத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய மர்மமே இருக்குது. சும்மா சொல்லிடலாம், என்னங்க அவர் எப்போ பார்த்தாலும் கோவப்படுறாரு. அது கோவம் கிடையாது. அது வந்து மக்கள் மேலே, அவருடைய ரசிகர்கள் மேலே வைக்கிற பாசம், அன்புன்னு தான் நான் சொல்லுவேன். சில மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பத்மபூஷன் விருது வந்து எதற்கு, இது வேண்டாமே, எங்களோட கேப்டன் உயிரோடு இருக்கும் போதே யாருமே எதுவுமே செய்யலை, கண்டுக்கல, இப்போ அவர் இறந்து போன பிறகு எதுக்கு இந்த அவார்டு, இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நிறைய மக்கள் கூட சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம மத்திய அரசாங்கம் கேப்டனோட பெருமைகளை எடுத்து, கேப்டனோட நல்ல விஷயங்கள் முன்வைத்து இந்த பத்மபூஷன் விருதை வந்து அவருக்கு வழங்கியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் கேப்டன் நம்ம கூட இல்லைனாலும் அவருடைய நினைவுகள் எப்பவுமே நம்ம கூட இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு, அதாவது 11/5/2024 சனிக்கிழமை, கேப்டனோட இந்த பத்மபூஷன் விருதை வந்து நம்ம chennai koyambedu இல் உள்ள கேப்டனோட நினைவிடத்தில் வச்சு சிறப்பு பூஜையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.